வேகமாக ராகுல் காந்தி வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு வர வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு வந்தால் இம்முறை ராகுல் காந்தி ஏற்கனவே கூறியது போல அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு டீ காஃபி கொடுத்து வரவேற்று உபசரிப்பாரா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நம்ம ராகுல் காந்தி ஆயிரம் சொன்னாலும் ஹீஸ் அக்யூஸ்டு, அவர் குற்றம் சாட்டப்பட்டவர். எதில்? நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை ஊழல் முறைகேடு வழக்கு, ஐயாயிரம் கோடி ரூபாய் வழக்கில் சோனியா காந்தி, ராகுல் காந்திலாம் குற்றம் சாட்டப்பட்டவங்க. அந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை ஐயாயிரம் கோடி முறைகேடு அபகரித்த வழக்கில் அது நீதிமன்றத்தில் இருக்க சுப்பிரமணிய சுவாமி, டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி வழக்கு தொடர்ந்துருக்கார். சுப்பிரமணிய சுவாமி வழக்கு தொடர்ந்தாலே எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனால் அவர் என்ன சொல்லுவார்? ஊழல் ஊழல் அது இதுன்னு சொல்லுவார். உரிமை இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்டாலின் சொன்ன மாதிரி எதிர்கட்சி தலைவர் அரசியல் தான் பண்ணணும், பண்ணுறாரு, அவியல் பண்ணக்கூடாது எடப்பாடி மாதிரி. இந்த சூழலில் ஒரு தடவை பாராளுமன்றத்தில் வீராவேசமாக முழங்கினார் ராகுல். என் வீட்டுக்கு முடிஞ்ச அமலாக்கத்துறை அதிகாரிகள் வரட்டும், வந்தால் அவர்களுக்கு நான் காஃபி போட்டு தரேன்னாரு. அநேகமாக வரலாம். ஏன்னா ஐயாயிரம் கோடி ஊழல் முறைகேடு என்பது சும்மா இல்லை. நேஷ்னல் ஹெரால்டு வழக்குன்னா வழக்கு. ஆக்சுவலாக நேஷ்னல் ஹெரால்டு என்பது காங்கிரஸ் சார்புடைய ஒரு பத்திரிக்கை. அதுக்கான இடம், பில்டிங் எல்லாமே அரசின் ஃபண்டுகளால் நேருவால் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அது ஒரு பத்திரிகை நிறுவனம், காங்கிரஸ் ஆதரவு. அதுக்கு மக்கள் பணம், பட் அது ஒரு பத்திரிகையாக இருக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேஷ்னல் ஹெரால்டு கடனில் இருக்குன்னு சொல்லி நூறு கோடி ரூபாய் காங்கிரஸ் ஃபண்டு, காங்கிரஸ் கட்சி ஃபண்டு நூறு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போச்சு. அந்த ட்ரஸ்ட்டில் யார் மெம்பர்? சோனியா, ராகுல், அப்புறம் வேறு யாரோ ஒருத்தர். இதுதான் ஊழல் வழக்கு. ஏன்னா அவங்க க காசு கொடுத்து கூட இந்த நேஷ்னல் ஹெரால்டை அவங்க ட்ரஸ்ட்டுக்கு போகல. இத்தனைக்கு அது மதிப்பு ஐயாயிரம் கோடி ரூபாய். ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிறுவனத்துடைய மக்கள் வரி பணத்தால் வந்த நிறுவனத்துக்கு நூறு கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சி ஃபண்டை கொடுத்து இவங்க ட்ரஸ்ட்டுக்கு போச்சு. இதுதான் வழக்கு. இது சட்டப்படி தவறான விஷயம். அதுக்கு தண்டனைகள் உண்டு. ஆனால் இந்திய சட்டம் எப்படி லேட்டாகும்னு தெரியும். அதனால் இப்போ இவர் தப்பிச்சுட்டு இருக்காங்க. இந்த சூழலில் இப்போ அமலாக்கத்துறை அதிகாரிகள் இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்தால் காஃபி கொடுப்பாரா? ஆனால் அமலாக்கத்துறை கைது செய்யலாம், கைது செய்யாமலும் இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு வழக்குக்கு அதிகாரிங்க தீர்ப்பு கொடுத்ததுக்கு, இவருக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்ததுக்கு உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைக்கலையா? இவர் மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுனால நிறையா வாய்ப்புகள் இவருக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.